ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. மா மகா சக்தி மண்டல கோபுரத்தின் கிழக்கு மற்றும் மேற்கு திசை பாத பிரதிஷ்டை நிகழ்கின்ற தருணத்தில் ஆற்ற வேண்டிய செயல்கள் குறித்து சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய அருளுரை. ஈசனின் அடி தொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். அன்பு நிறைந்த சீடர்களே, நிகழ்கின்ற இருவேறு சத்தியங்களையும் இணைத்தே உணர்ந்திடுங்கள். ஸ்ரீ சக்கர தியான நிலைகள் என்பது ஆதி விளக்குகளின் மாபெரும் இயக்கத்திற்கு உதவுவது போன்றே மா மகா சக்தி மண்டல கோபுரத்தின் உருவாக்கம் என்பதும் ஆதி விளக்குகளின் விரிந்த இயக்கத்திற்கே உதவுகின்றது. சிவனாரின் விரிந்த இயக்கம் என்பதே ஆதி விளக்குகளின் விரிந்த இயக்கத்திற்கு ஒப்பானதாகும். ஸ்ரீ ஹயக்ரீவ மகரிஷிகளின் சூட்சம இயக்கத்தினை அனைவரும் உணர வேண்டும். பரத கண்டத்தின் கிழக்கு திசை என்பது பரவிய நிலையினில் அமையப் பெற்றிருப்பினும் தட்சிண காளி ரூபம் ஏற்ற சக்தி பீடத்தினில் ஓர் உன்னத ஆற்றல் பெருக்கம் நிகழ உள்ளது. ஸ்ரீ ஹயக்ரீவ மகரிஷிகள் உரைத்த வண்ணம் புண்ணிய காலத்தினில் சூரிய ஓரையில் குறித்த தருணத்தில் அனைவரும் தியான நிலைகளை ஏற்க கடவது. சூரிய ஓரை துவங்கியவுடன் ஒரு நாழிகை நேரத்திற்கு அனைவரும் ஒன்று கூடி ஒத்த தருணத்தில் தியான நிலைகளை ஏற்க கடவது. முதலில் மூன்று முறை ஆழ்ந்து சுவாசித்து மா மகா சக்தி மண்டல கோபுரத்தின் கிழக்கு பாத பிரதிஷ்டை திவ்யமாய் நிகழ்ந்தேறிட பிரார்த்தித்து சிறிது நீரினை நிலமதினிலே சமர்ப்பிக்கவும். பின்னர் ஆதி விளக்கு காயத்ரி மந்திரத்தினை இருபத்தி ஏழு முறை உரைத்து பின்னர் சில மணித்துளிகள் அமைதியான தியான நிலையினை ஏற்க கடவது.
பின்னர் மீண்டும் இருபத்தி ஏழு முறை ஆதி விளக்கு காயத்ரி மந்திரத்தினை உரைத்து இறுதியில் ஸ்ரீ தக்ஷண காளியே போற்றி என்று மும்முறை உரைத்து ஒரு முறை நீரெடுத்து நிலம் விடுத்து பிரார்த்தியுங்கள். மீண்டும் மும்முறை ஸ்ரீ மாமகா சக்தி மண்டல கோபுரமே போற்றி என்றே உரைத்து ஒரு முறை நீரெடுத்து நிலம் விடுங்கள். இறுதியில் மூன்று முறை ஸ்ரீ ஹயக்ரீவ மகரிஷிகளே போற்றி என்றே உரைத்து சிறிது நீரெடுத்து ஒரு முறை நிலம் விடுக்கவும். ஒரு நாழிகை நேரத்திற்கு இத்தியான நிலைகளை ஏற்க வேண்டும். இருபத்தி ஏழு முறை ஆதிவிளக்கு காயத்ரி மந்திரமான ஸ்ரீசக்கர காயத்ரி மந்திரத்தினை உரைத்து அமைதியாய் வீற்றிருந்து தியானிக்கையில் முதலில் இரு கரங்களிலும் உள்ளங்கை பகுதியில் ஒருவிதமான அதிர்வு அலைகளை உணர இயலும். எனில் தியானிக்கையில் அனைவரும் கரங்களை விரித்து ஆகாயம் நோக்கியே இருத்திடுங்கள். பின்னர் தியான நிலையின் தருணத்தில் உச்சந்தலை எனப்படும் கபால வாயிலினில் உருவாகும் அதிர்வு அலைகளையும் உணருங்கள். இரு விழிகளினாலும் ஆதி விளக்கினை கண்ணுறுவது போன்று கற்பனையில் கண்டுணர்ந்து அதன் ஒவ்வொரு அங்கமாக உணர்ந்து உணர்ந்து தியானிக்க வேண்டும். ஏனெனில் மாமகா சக்தி மண்டல கோபுரமும் ஆதி விளக்கின் சூட்சம உருவமாகவே நிலைத்திருக்கும். ஒவ்வொருவரது உயிர் கூட்டின் மைய புள்ளியான பிந்துவினில் ஓர் அழுத்தமும் ஆழமும் உருவாகும். உடல் முழுவதும் அதன் வீரிய அதிர்வு அலைகளை ஏற்கும் உணர்வோடு ஏற்க கடவது. மறுதினமும் சூரிய ஓரை உதித்தவுடன் இவ்விதமே செயலாற்றி மேற்கு பாத பிரதிஷ்டை திவ்யமாய் நிகழ்ந்தேறிட பிரார்த்தித்து இறுதியில் ஸ்ரீ அம்பாலியே போற்றி என உரைத்து அவ்விதமே பூஜிக்க கடவது. தியானிக்கும் தருணத்தில் அகமுகமாய் ஒருநிலைப்படல் வேண்டும். சத்தியம் உணர்ந்து செயல் புரியுங்கள். உன்னத பணி ஒன்று ஸ்ரீ ஹயக்ரீவரின் ஆற்றல்களினாலும் அனைத்து தெய்வங்களின் துணையினாலும் நிகழ உள்ளது. உணர்வுகள் ஓங்கிட ஆசிகள் பல பல.